இன்னைக்கு தான் எனக்கு ஏதோ விமோச்சனம் கிடைச்ச மாதிரி இருக்கு. இன்னைக்கு சனி பயிற்சி. நான், அம்மு, ஐரா, ஹரிஷங்க, சவுந்து, நாங்க 5 பேரும் பல்லடத்தை தாண்டி உடுமலைப்பேட்டை போற வழியில இருக்கிற கோலாறுபதி கோயிலுக்கு தான் நம்ம இங்க வந்திருக்கோம். இது வந்து நவகிரக கோட்டைன்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இங்க பெரிய சிவலிங்கம் இருக்கு சென்டர்ல. அண்ட் சுத்தி பாத்தீங்கன்னா நவ கிரகங்களும் இருக்கு. எல்லா ராசிகளோட நட்சத்திரங்களும் இங்க இருக்கு. இன்னைக்கு சனி பகவானுக்கு சிறப்பு பூஜை நடந்துட்டு இருக்குங்க. முன்னாடி எல்லாம் நான் அஸ்ட்ராலஜி வந்து அவ்வளவா நம்பாம தான் இருந்தேங்க. ஆனா எனக்கு வந்து மகர ராசி. ஸோ 7.5 வருஷம் வந்து எனக்கு வந்து சனி பயிற்சி வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த 7.5 வருஷத்துல அசிங்கம், அவமானம், தோல்வி, வீண் பழி அந்த மாதிரி எக்கச்சக்கமான கஷ்டங்களை வந்து நான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு அப்புறம் தான் இந்த 7.5 சனி, இந்த கிரகங்கள், அஸ்ட்ராலஜி இது எல்லாத்தையும் மேல எனக்கு வந்து நம்பிக்கை வந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழியா என் வாழ்க்கையில இருந்த எல்லா கஷ்டமும் போக போற மாதிரி மகரத்துல இருந்து 7.5 சனி வந்து விலகுதுங்க. இதுக்கப்புறம் என் லைஃப்ல எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்றாங்க. அதை நம்பி தான் இன்னைக்கு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். எல்லாமே நல்லபடியா நடக்கணும்.